நம்முடைய இந்த சிவப்பிரகாசம் என்கின்ற தொடர்ச்சிந்தனை வகுப்பிலே நாம் சென்ற வகுப்பு வரைக்கும் 6 பாடல்களை பார்த்திருந்தோம். இந்த சிவப்பிரகாசத்தினுடைய பாயிரப் பகுதியில் இருக்கக்கூடிய பாடல்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடல், இந்த நூல் எதற்காக எழுந்தது, இந்த நூலுடைய கருத்து பொருள் என்ன, இது எதை பேச எழுந்தது என்பதை விளக்குகிறார். பொதுவாக சிவஞான போதமே எதற்காக எழுந்தது, சிவஞான போதத்தினுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, வேதத்தினுடைய கருத்துக்கள் என்ன, வேதத்தில் கடவுள் பற்றி என்ன பேசப்பட்டிருக்கிறது. ஏன்னா பாரத தேசத்தில் உள்ள எல்லா சமயங்களுக்கும் அது பல்வேறு பெயர் கொண்டிருந்தாலும் பல்வேறு கடவுளர்களை வழிபட்டிருந்தாலும் கூட எல்லா சமயத்தாருக்கும் முதல் நூல் வேதம்தான். இப்போ வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த கருத்துக்களை நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும். ஆனால் சரியான பொருளிலே பின்பற்ற வேண்டும். அதற்கு நாம் சரியான பொருள் சொல்லலாமே தவிர்த்து வேதத்தில் உள்ள கருத்துக்களை மறுக்க முடியாது. ஏன்னா வேதம் நமக்கு முதற் பிரமாணம். சரி, அப்போ அந்த வேதத்தை சரியாக அணுகுவதற்கு அவ்வவருக்கும் அந்தந்த ஆச்சாரியர்களோ அல்லது வேறு நூல்களோ எழுந்து அந்தந்த சமயத்தை உற்பத்தி செய்கிறார்கள். அவ்வகையில் வேதத்தில் உள்ள கருத்து என்ன, வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள் இந்த பிரம்மம் என்பது எது, அது இந்த உலகத்தில் உயிர்களோடு எப்படி சம்மந்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பேசுவதில் தான் பல குழப்பங்கள் எழுந்திருக்கிறது. உதாரணமாக நம்முடைய சிவஞான போதத்தில் இரண்டாம் சூத்திரம் பார்த்தீங்கன்னா, அவையே தானேயாய் இருவினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் நிறைந்துன்னு ஒரு சூத்திரம் இருக்குது. இரண்டாம் சூத்திரம் அது சிவஞான போதத்தில். இதில் அவையே தானேயாய் அப்படிங்கிறார். அதில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்குன்னா, உயிர்களாக இறைவனே இருக்கிறான் என்ற கருத்து இருக்குது. ரெண்டாவது தானேயாய் என்று வரும்பொழுது இறைவன் உயிர்களாக இருந்தாலும் அவன் என்றும் உயிரே கிடையாது, அவர் உயிரிலிருந்து அப்பாற்பட்டவர் என்கின்ற ஒரு கருத்தையும் அந்த அவையே தானேயாய் என்கின்ற அந்த வார்த்தைகள் விளக்குகிறது. இதை பற்றி ஏன் பேசுகிறார் என்றால், வேதத்தில் கடவுள் ஏகம், அவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கிறார் என்பது மாதிரியான வாசகங்கள் இருக்குது. இப்போ அவரே இந்த உலகமாக இருக்கிறார் என்பது மாதிரியான வார்த்தைகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு திருமுறைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா, மண்ணானாய் விண்ணானாய் கடலானாய் அப்படிலாம் சொல்கிறியா, சொல்லலையா? கனைக்கடலும் குளவரையும் இப்படிலாம் சுவாமியே ஆயிருக்கிறார், உலகமாக இருக்கிறார்னார். அப்போ என் உயிரே அப்படிங்கிறாங்க. அப்போ உயிருக்கு சுவாமி உயிராகவும் இருக்கிறார் என்றெல்லாம் வரும்பொழுது இதற்கெல்லாம் எப்படி பொருள் கொள்வது? அப்போது கடவுளே உயிராக இருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. கடவுளே உயிராக வந்திருக்காருன்னு சொன்னோம்னா என்ன பிரச்சனை வரும்னா, கடவுள் ஏன் உயிராக வர வேண்டும் என்கின்ற அடுத்த கேள்வி வந்துடும். அடுத்தது, அவர் பாட்டுக்கு பேசாமல் இருக்கலாம் இல்லையா? அவர் பரிபூர்ணமானவர், அவர்கிட்ட எந்த குறையும் கிடையாது, எந்த தேவையும் அவருக்கு இல்லை. அவர் தேவையே இல்லாமல், இப்போ நான் நல்லா நோய் இல்லாமல் நான் இருக்கிறேன். இப்போ நோய் இல்லாமல் நான் இருக்கும் பொழுது நானே ஒரு நோய் உற்பத்தி பண்ணி கொண்டு வைத்தியத்துக்கு போவேனா யாராவது? இப்போ டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட யாருமே வைத்தியத்துக்கு வரவே இல்லை, யாருக்குமே நோய் இல்லை. அப்போ அவரே ஒரு நோயாளியாக மாறி அவருக்கு அவரே வைத்தியம் பண்ணுவார்னா எவ்வளோ இது? இந்த கருத்து அப்படி நகைச்சுவையாக இருக்கு இல்லையா? அது மாதிரி கடவுளே உயிராக இருக்கிறார் என்கின்றது மாதிரியான பொருள்களை சில அறிஞர்கள் விளக்குகிறார்கள் வேதத்தில் சொல்லப்பட்ட வாசகங்களுக்கு. இப்போ ஏகம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போது இருக்கிறது ஒரே பொருள் தான் என்கின்றது மாதிரி இருக்குது. ஸோ அதற்கு விளக்கம் செய்ய வந்த மெய்கண்டார் அவையே தானேயாய் என்று சொல்கிறார். இந்த இடத்துல அவையே அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள உயிர்களை குறிக்குது. அப்போ உயிர்களாக இருக்கிறான் சுவாமின்னா அப்போ கடவுள் தான் உயிராக இருக்காரான்னா இல்லை, அவர் தனி பொருள் தான் என்று இந்த கருத்தை விளக்குகிறார் மெய்கண்ட தேவநாயனார். ஸோ இந்த பகுதியை தான் இப்போ இந்த பாடலில் சொல்லுறார். ஏன்னா இந்த கருத்து தான் அடிப்படை கருத்து. இப்போ உயிர்களுக்கு மலம் இருக்குது, அதை நீக்கிறதுக்காக சுவாமி அருள் பண்ணுகிறார், அதெல்லாம் சரிதான். ஆனால் அடிப்படை புரிதலே கடவுள் தான் உயிர் அப்படின்ட்டா கடவுளுடைய தன்மைக்கே நமக்கு கேள்விக்கு உரியாயிடும். அப்போது கடவுள் வேறு உயிர் வேறு என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் மிக முக்கியமாக நம்ம சிவஞான போதம் படிக்க வேண்டியிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த சிவஞான போத கருத்தையும் தான் இங்கே முக்கியமாக அந்த சிவஞான போத கருத்தில் வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள் உயிர் அல்ல, உயிர் வேறு கடவுள் வேறு தான். ஆனால் சகல நிலையாக இருந்தாலும் சரி, சுத்த நிலையாக இருந்தாலும் சரி, சகல நிலை என்பது இந்த உலகத்திலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிறவியில் இருக்கக்கூடிய நிலை, இந்த நிலையாக இருந்தாலும் சரி, சுத்த நிலையாக இருந்தாலும் சரி. அப்போ சுத்த நிலையில் உயிர் சாமியோட அத்வைதமாக இருக்கும், அதே மாதிரி சகல நிலையிலும் அத்வைதமாக இருக்குது என்பதை விளக்குறது. அத்வைதம் என்கின்ற சொல் வேதத்தில் பயன்பட்டிருக்கு, ஏகம் என்பதும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அத்வைதம் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அத்வைதம் என்ற சொல்லானே அந்நிய நாத்தை உணர்த்துமாயிற்று, இதுவும் சிவஞான போதத்தில் வரும். அத்வைதம்ங்கிற சொல்லும் பொழுது அதுக்கு இரண்டல்லன்னு பொருள், அதுக்கு இரண்டல்லன்னு பொருள் இருக்கும் பொழுது அது முன்பு ஒரு காலத்து இரண்டாயிருந்து பிறகு இரண்டெல்லாம் தன்மை பெற்றிருக்கலாம் என்றெல்லாம் அதுக்கான கருத்துக்களை விளக்குறார். அதுங்கிறது இந்த இடத்துல பரம்பொருளையும் உயிரையும், கடவுளே உயிராக இருக்காரா அல்லது உயிர் வேறு கடவுள் வேறா? உயிர் வேற கடவுள் வேறுன்னு இருந்தால் ரெண்டு பேருக்கும் என்ன ஏற்படாது, எப்பவுமே தொடர்பே ஏற்படாது.
அப்போ தொடர்பே ஏற்படலாம், ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ தொடர்புனா எப்படி தொடர்புல இருக்கிறாங்க, இதை பற்றி தான் சிவஞான போதத்தில் உள்ள கருத்து, வேதத்தில் உள்ள கருத்து சிவஞான போதத்தில் எடுத்து காண்பிக்கிறார். அதை சற்று விரிவாக இந்த பாடலில் உமாபதி சிவாச்சாரியார் சொல்லுகிறார். முதல்ல Saiva Siddhanta இங்கே சொல்ல போகிறேன். இந்த சிவஞான சிவப்பிரகாசம் என்கின்ற நூலில் Saiva Siddhanta என்கின்ற கருத்தை தான் பேச போகிறோம். ஆனால் Saiva Siddhanta என்ன எங்கேயோ திடீர்னு வானத்துலேருந்து குதிச்சது போலல்ல, இது வேதத்தில் உள்ளது தான். வேதத்தில் உள்ள கருத்தை தெளிவாக படித்தா அதுதான் Saiva Siddhanta. ஆகமம் என்கின்ற சிறப்பு நூல் மூலமாக வேதத்தை அணுகு நமக்கு வேதத்தில் உள்ளது தான் இது என்பதை நாட்ட போகிறோம். சரிதானே? பொதுவாக இப்போ நாமெல்லாம் வேதாந்திகளா சித்தாந்திகளான்னு கேட்டால், இப்போ பொதுவாக பாட்டு சினிமா பாட்டே வந்துச்சு, தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், தெரியாக போனாலே வேதாந்தம்னு பாட்டு இருக்கா? கேட்டதில்லை அந்த பாட்டு? அவள் ஒரு தொடர்கதையில் இருக்குது இல்லையா? அதில் அப்போ அதை என்ன சொல்லுகிறான், சித்தாந்தம்னா தெளிவாக தெரியும், தெளிவாக தெரியலனா அது வேதாந்தம் என்றெல்லாம் அதில் பாடுறாங்க பாருங்கள். அப்போது வேதாந்தம் என்னும் பொழுது வேதத்தினுடைய முடிவு அது. அந்தம்னா முடிவு பகுதி. வேதத்தில் உள்ள நிறைவு கருத்து என்ன, அது என்னத்தை முடிவாக சொல்ல வருது என்று பார்க்கும் பொழுது, பொதுவாக வேதத்தை புரிந்து கொள்வதற்கு அடிப்படையாக ஒரு நூல் அது பிரம்மசூத்திரம் என்று சொல்கிறார்கள். பிரம்மசூத்திரம். சூத்திரம்னா என்ன? சூத்திரம்னா நூல் என்று பொருள். சூத்திரம்னா நூல்னு ஒரு பொருள், ஃபார்முலா என்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ஃபார்முலா அதை புரிந்து கொள்வதற்குரிய ஒரு சுருக்கமாக செய்து தரப்பட்ட ஒரு ஃபார்முலேஷன் அப்படின்னு வச்சுக்க வேண்டியது தான். பொதுவாகவே இப்போ கணிதத்திலலாம் தமிழ் மீடியம் படிக்கும்போது சூத்திரம் தான் சொல்லுவாங்க ஃபார்முலாவை. A plus B whole square formula சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதாவது வாத்தியார் கணக்கு வாத்தியார் தமிழ் ஆசிரியர் இருந்தால் A plus B சூத்திரம் சொல்லு அப்படிம்பார். சூத்திரம்னா சுருக்கமாக, பெரிய பொருளை சுருக்கமாக சொல்வது சூத்திரம். அதனால தான் பெரிய பொருளை சுருக்கமாக சிவஞான போதம் சூத்திரம் சூத்திரமாக அமைத்திருக்கு. அதே மாதிரி இறையனார் அகப்பொருள் மாலை அதுவும் சூத்திரமாக தான் அமைந்திருக்கு. அதில் 24 சூத்திரம் அமைந்திருக்கு. அப்போ அந்த சூத்திரங்களுக்கு விளக்கம் செஞ்சால் தான் விளக்கம் புரியும். இப்போ வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன, அதில் உள்ள பிரம்மம் எது, அது எந்த கடவுள், அந்த கடவுள் தான் உயிரா, உயிர் வேற கடவுள் வேறையா, அல்ல கடவுளே உயிராக இருக்காரா என்கின்ற கருத்துக்களெல்லாம் எளிதாக புரிந்து கொள்வதற்காக வியாசர் என்பவர் ஒரு பிரம்மசூத்திரம் பண்ணுகிறார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் முதலான வேதங்களில் உள்ள கருத்துக்களெல்லாம் தொகுத்து அவர் பிரம்மசூத்திரம்னு பண்ணுகிறார். இப்போது அந்த பிரம்மசூத்திரத்தில் சொல்லப்பட்ட கடவுள் எது, அது எப்போ இருக்குது அப்படிங்கிறத விளக்கம் பண்ணுறதுக்காக இந்திய நாட்டைச் சேர்ந்த 3 அறிஞர்கள், 3 பேருமே தென்னாட்டைச் சேர்ந்தவர்கள், மத்வாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், சங்கராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய 3 பேரும் அதற்கு பாஷ்யம் பண்ணுறாங்க. பாஷ்யம்னா உரை என்று அர்த்தம். அதை தான் தமிழில் பாடியம் என்று சொல்கிறார்கள்.
சங்கராச்சாரியார், மத்வர், ராமானுஜர், இப்படி மூன்று அறிஞர்களுமே இந்த பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, அது கடவுள் ஒரே பொருள் தான், கடவுள் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் இருக்குது, அவரே தான் உயிராக இருக்கார். அது இருக்கிறதே உயிராக இருக்காருன்னா உயிர்களாக இருக்காருன்னு கூட சொல்லலை. கடவுளே என்ன செய்கிறாரு, தன்னை உயிராக நினைத்து கொள்ளுகிறார் என்பது மாதிரி விளக்கம் சொல்லுகிறார்கள். அப்போ உள்ளபடியே இந்த உலகம்லாம் என்னது? மித்தை. மித்தைனா பொய்ப்பொருள். உலகம் ஒன்று இருப்பதாக யார் நினச்சிக்கிறாப்போ? கடவுள் தான் நினைத்து கொள்ளுகிறது. அப்போ இந்த உலகத்திலேருந்து நீங்க வேண்டியது கடவுள் செய்ய வேண்டிய முயற்சி என்பது மாதிரியான ஒரு விளக்கம். அந்த கடவுள்னு சொல்லப்படுறது நம்மளை தான். ஒவ்வொரு உயிரையும் இப்போ நாம் எல்லாருமே என்னவா பிரம்மம் தான், ஆனால் இருக்கிறதே ஒரே பொருள் தான். இப்படி ஒரு விளக்கத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தது இப்போ முதல்ல கடவுள் ஒருத்தர் தான் இருக்காருன்னா அவர் முதல்ல இப்படி நம்ம உலகமாக உயிராக மயங்கி எறிய வேண்டிய அவசியமே அவருக்கு முதல்ல கிடையாது. அவனா இல்லையா? ஏன் அவர் மயங்கி எறிகிறார் தன்னை உலகமாக உயிரான்னா அதற்கு மாயை காரணங்கிறாங்க. அப்போ கடவுளே மாயைக்கு உட்பட்ட ஒரு மொழி ஆயிடுறார். அப்படின்னா இல்லையா? மாயைங்கிறது நீங்க வேண்டிய பொருள். மாயையை நீங்கினா தான் கடவுள்கிட்ட அடைய முடியும்னு சொல்லி கொண்டிருக்க. ஆனால் கடவுளே இப்போ எதில் மயங்கிட்டாருன்ட்டாங்க? மாயையில் மயங்கி இந்த உலகத்தில் இருக்கிறது மாதிரி நினச்சிட்டு இருக்காருன்னா, அதனால தான் கடவுளை விட மாயைக்கு வஸ்தி சொல்கிறதுனால மாயாவதின்னு பேர் வச்சாச்சு அவங்களுக்கு. ஆமாண்ணே, கடவுளே மாயைக்கு உட்பட்ட ஒரு மாதிரி ஆகிட்டாரு இல்லையா? அப்போ மாயாவாதி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க அவங்களுக்கு. இருக்கிறதே ஒரே பொருள் தான், அதுவே பரம்பொருள், அதுவே ஆன்மாவாக இருக்குது, அது ஏக ஆன்மவாதி அப்படின்லாம் பேர் வச்சாங்க அவங்களுக்கு சைவ சமயத்தார். இப்போ இந்த கருத்தை மறுத்து மத்வாச்சார் என்ன சொல்லுகின்றார்? கடவுள் வேற உயிர் வேற, அது ரெண்டும் தனித்தனி பொருள் தான். அது எப்பொழுது அத்வைதமாகும்னா முத்தி நிலையில் மட்டும்தான் அத்வைதமாகும். அது எப்படி அத்வைதமாகும்? மரமும் அதன் கிளையும் போல அப்படிங்கிறார். இப்போ மரமும் கிளையும் போலன்னா மரம் வேற கிளை வேறையா? ரெண்டும் ஒன்று தான். ரெண்டாவது அதில் கடவுள் வேற உயிர் வேற, நான் ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது. உயிரில் பிரச்சனை இருக்குது, அதை பார்க்குறோம்ல. கடவுளை அனுகிரகம் பண்ணலைன்னா, உயிருக்கு உயிராக கடவுள் இல்லைன்னா உயிரால் தனித்து இயங்க முடியாது. அப்போது கடவுளும் உயிரும் சுத்தமாக தனித்த பொருளாக இருந்து முத்தி நிலையில் மட்டும் சம்மந்தப்படுறாங்க என்பதை ஒத்துக்கொள்ள முடியாது. விளக்கம் புரியுதுங்களா? அந்த கருத்து அப்படி நிற்கிது. அதே முத்தி நிலையில் சம்மந்தப்பட்டப்போ எப்படி சம்மந்தப்படுறாங்க? மரமும் அதன் கிளையும் போலன்னா அதுவும் கிட்டத்தட்ட எப்படி தான் ஆகுது? ஒரு பொருள் போல தான் ஆகுது. அடுத்தது மூன்றாவதாக ராமானுஜருடைய கருத்தை பார்த்தீங்கன்னா, ராமானுஜர் என்ன சொல்கிறார்? கடவுளே உலகமாகவும் இருக்கிறார், அவரே உயிராகவும் இருக்காருன்ட்டார். இப்போ இந்த உலகமாக இருக்கிறது யார்? இந்த டேபிளாக இருக்கிறது யார்? இப்போ கடவுள் தான். இந்த மைக்காக இருக்கிறது கடவுள் தான். அந்த புத்தகம் எல்லாமே சடப்பொருள் அத்தனை யாரு தான்? கடவுள் தான். உயிர் பொருள் அத்தனை யாரு தான்? கடவுள் தான். இப்போ இது இல்லாமல் கடவுள் வேறு தனியாக இருக்கார். கடவுளே உயிராகவும் ஆயிருக்கார், கடவுளே இந்த சடப்பொருளாகவும் ஆயிருக்கார். இப்போ யார் முத்தி கொடுப்பா? கடவுள் தான் கொடுக்கணும். யாரு கொடுப்பா? யாருக்கு கொடுப்பார் அவர்? அவருக்கே தான் கொடுத்துக்க வேண்டியதான். போ, வேடிக்கையாக இருக்கே இல்லையா கருத்து கேட்கறதுக்கு? இப்போ கடவுளே உயிர்களாக ஆயிருக்காருன்னு சொன்னதுக்கு பிறகு முத்தி யார் யார் கொடுப்பாங்கப்போ? அவருக்கே அவர் முத்தி கொடுத்துக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? அப்போ அப்படி பொருந்தாத கருத்துகள் இதெல்லாம். அதனால தான் வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்து இதுதான் அப்படிங்கிறது விளக்க வந்த மெய்கண்டார் இந்த பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணாமல், ஏன்னா பிரம்மசூத்திரம் வேதத்தில் உள்ள விஷயம், அதுக்கு தான் 3 பேர் பாஷ்யம் பண்ணி 3 பேருமே கிட்டத்தட்ட எழுத சொல்கிறாங்க, கடவுளே உயிர் என்பது மாதிரி கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் கடவுளே உயிர் தான், ஆனால் வெவ்வேறு நிலையில் அது வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்படி என்னென்னு சொல்லுகிறார் பாருங்க. பொற்பணி போல் அபேதம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அபேதம், பொற்பணினா பொற்பு, தங்கத்தையும் அதில் செய்யப்பட்ட அணிகலன் போலவும் அப்படிங்கும் பொழுது ஒரு தங்க கட்டி வச்சுருக்கிறீங்க, தங்க கட்டியிலேருந்து ஒரு கிராம் ஒரு 10 பவுன் எடுத்து நீங்கள் ஒரு நகை செஞ்சுட்டீங்க. இப்போ அதுவும் தங்கம் தான், இதுவும் தங்கம் தான், ஆமாம் இல்லையா? அப்போ இதுவும் தங்கம் தான், அணிகலன் ஆனாலும் என்னது தான்? தங்கம் தான். பேதம் இருக்கா? இல்லை. அப்போ பொற்பணி போல் அபேதம், இது சங்கருடைய கருத்து. கடவுள் இப்போ இந்த மனிதர்களாக நம்மளாம் இருக்குங்கிறதுனால பேதம் கிடையாது, அபேதமாக தான் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான். கடவுளே தான் மனிதராக இருக்கிறாங்க, கடவுளாக தான் உயிர்களாக, கடவுளே தான் உயிராக இருக்கார். என்ன பிரச்சனை? இந்த உயிர்களாகிய இருக்கக்கூடிய கடவுள் தன் மாயையில் இருக்கிறோங்கிறத மறந்துட்டு தான் கடவுளுங்கிறத மறந்துட்டு இருக்குது. அதுதான் அப்போதைக்கு அவர் சொல்கிறக்கூடிய பிரச்சனை. ஆனால் உள்ளபடியே கடவுளும் உயிரும் ஒன்று தான் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஆனால் அபேதம் சொல்கிறாங்க. அடுத்தது இருள் வெளி போல பேதம். இருள் வழி, இருள் தனி, வெளி தனி, ரெண்டும் தனித்தனி தான், ரெண்டும் எப்பவும் சம்மந்தப்படாது. இருட்டு இருக்கிற இடத்துல ஒளி இருக்குமா? ஒளி இருக்கிற இடத்துல இருட்டு இருக்காது. அப்போ ரெண்டும் இன்றைக்கும் சம்மந்தம் இல்லாத பொருட்கள். அது சம்மந்தம் இல்லாத பொருட்கள் மாதிரி இருக்கிறது தான் உயிரும் கடவுளும் அப்படின்னு சொல்கிறது அபேத கருத்து. இது மத்வருடைய கருத்துன்னு சொன்னேன். அடுத்தது சொல் பொருள் போல். சொல் மைக் அப்படின்னா எதை குறிக்கும்? இங்கே மைக்குங்கிறது இங்கே இருக்கிறதுல எதை குறிக்கும்? இங்கே இருக்கிறதுல எதை குறிக்கும்னு கேட்குறேன். மைக் அப்படின்னா இங்கே இருக்கிறது எதை குறிக்கும்? மைக்குனா சவுண்டா? அது சடப்பொருள் தாங்க, நான் இல்லைன்னு கேட்குறேன். நான் அப்போ இங்கே மைக்குன்னா உங்க எல்லாருக்கும் என்ன டக்குன்னு ஞாபகம் வரும்னு கேட்குறேன் நான். இது ஞாபகம் வருமா வராதா? இந்த பொருள் ஞாபகம் வருமா? நம்ம சாக் பீஸ்னால் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும் டக்குன்னு, இதுதான் ஞாபகம் வரும். நம்ம இந்த புத்தகம்னா இதுதான். இப்போ புத்தகம்ங்கிற சப்தம் தனி, இந்த பொருள் தனி. சாக் பீஸ்ங்கிற சப்தம் தனி, இந்த பொருள் தனி. இரண்டும் தனித்தனி தான். ஆனால் சாக் பீஸை நினச்ச மாத்திரத்தில் உங்களுக்கு எது ஞாபகம் வரும்? இது ஞாபகம் வந்துடும். இந்த உருவம் ஞாபகம் வந்துடும், இது வந்துடும். இது இல்லைன்னா சாக் பீஸுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உண்டா?
விளங்க புரியுதுங்களா? அப்போ சொல்லு வேற பொருள் வேறையாக இருந்தாலும் பொருள் சொல்ல குறிக்குது, சொல்லு பொருளை குறிக்குது. அப்படி ரெண்டும் வேறு வேறாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்பட்டு பேத அபேதமாக இருக்குது. அதான் சொல் பொருள் போல பேதாபேதம் என்று விசிஷ்டாத்வைதம் என்று இந்த ராமானுஜர் சொல்கிறார். இந்த மூணு கருத்துக்களையும் இல்லை என்று மெய்கண்டார் சொல்கிறார். இது மூணுமே கிடையாது. இதுக்கு சங்கரர் சொன்ன கருத்துக்கு கேவல அத்வைதம்னு பேர். அத்வைதங்கிற சொல்லு வேதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாக கேவல அத்வைதம் என்று கேவலாத்வைதம்ங்கிறார் அவர். அடுத்தது மத்வாச்சாரியார் துவைதாத்வைதம்ங்கிறார். ரெண்டு பொருள் தனித்தனியாக இருந்தது. என்றைக்கும் கேவலம்னா தனி, என்றைக்குமே தனியாக தான் இருந்தது, அது அத்வைதமானது. அடுத்தது துவைதாத்வைதம் என்ற பொழுது ரெண்டு தனித்தனியாக இருந்தது, அத்வைதமானது. அடுத்து விசிஷ்டாத்வைதம், இது ராமானுஜருடைய கருத்து. வேதத்தில் அத்வைதம்ங்கிற சொல்லுதான் இருக்க தவிர்த்து கேவல அத்வைதம்னோ துவைத அத்வைதம்னோ விசிஷ்ட அத்வைதம்னோ கிடையாது. வேதத்தில் என்னதான் இருக்கான்? அத்வைதம் என்கின்ற சொல்ல மட்டும்தான் இருக்குது. அப்போது அத்வைதத்தை அத்வைதமாக தான் சொல்லணுமே தவிர்த்து அதற்கு முன்பாக சில ஒட்டுக்களை சேர்த்து விளக்கம் சொல்லக்கூடாது என்று அத்வைதத்தை பியூர் ஃபார்மாக அத்வைதம்னே விளக்கிறவர் மெய்கண்டார் என்பதனால தான் இவர் சொன்னதை சுத்த அத்வைதம்ங்கிறாங்க. சுத்தம் மீன்ஸ் பியூர் ஃபார்ம், க்ளீனாக அப்படியே இருக்குது, முன்னாடி எதுவும் சேர்க்கவே இல்லை. வேதத்தில் என்ன சொன்னதோ அதை அப்படியே இங்கே சொல்கிறார் அப்படிங்கிறதுனால மெய்கண்டார் சொன்ன கருத்து என்னன்னு சொல்கிறோம் நம்ம, சுத்த அத்வைதம். விளக்க முடியாத சொல்கிறது. மற்ற மூணு பேரும் வேதத்தில் சொல்லப்பட்ட அத்வைதங்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு விஷயத்தை அடிஷன் பண்ணி இதை தான் அந்த அத்வைதம்னு விளக்கம் வந்தாங்க. அடிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஆள் கிடையாது. வேதத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே தான் நம்ம செய்யணும். அப்போ வேதத்தில் அத்வைதங்கிற வார்த்தை தான் இருக்குது, அது அத்வைதத்தை அப்படியே நம்ம பயன்படுத்துவோம். அப்படிங்கிறதுக்காக இதுலேருந்து வேறுபடுத்துறதுக்காக சுத்த அப்படிங்கிறத நாம் ஆட் பண்ணிக்கிறோமே தவிர்த்து அது கூட தேவையில்லை. அத்வைதம் மீன்ஸ் அத்வைதம். அது எப்படி? உடல் உயிர் போல அப்படிங்கிறார். உடல் உயிர், கண் அருக்கண் போல. இப்போ உடல் வேற உயிர் வேற தான். ஆனால் ரெண்டும் எப்படி இப்போ சொல் பொருள் ரெண்டும் தனித்தனி பொருள், ஆனால் ரெண்டும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நாம தான் சம்மந்தப்படுத்திக்கிறோம். இப்போ விளக்க புரியுதா இல்லையாப்பா? உதாரணத்துக்கு தை அப்படிங்கிற சொல் இருக்குது. தை அப்படிங்கிற சொல்லுக்கு மாசம்னு பொருள் இருக்குது, தைக்கிறதுன்னு பொருள் இருக்குது. அது சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் தான் அதை சம்மந்தப்படுத்துவீங்க. எப்பவுமே அது ரெண்டும் சம்மந்தப்பட்டிருக்கா? தைங்கிற சொல்லும் அந்த பொருளும் சம்மந்தப்பட்டு நிற்கிதா? இல்லை. இப்போது ஆனால் உடலையும் உயிரையும் பாருங்கள், ரெண்டும் தனித்தனி பொருள் தான். உயிர் வேறு உடம்பு வேறு. ஆமானா இல்லையா? இது அடிப்படை கருத்து. ஆமானான்னு கேட்காதுங்க என்கிட்ட புதுசாக. அதை பற்றி விளக்க போகிறோம் பின்னாடி. சிவஞான போதம் உங்களுக்கு மூன்றாம் ஆண்டில் தான் இருக்கா? ஆமாம், சிவஞான போதத்தில் மூணாம் சூத்திரம் உயிரை பற்றியே வருது. சரி, அந்த உயிர் உடல், உயிர் வேற உடல் வேற, ஆனால் ரெண்டும் சம்பந்தப்பட்டாதான் உயிருக்கு மதிப்பு. உயிருக்கு உடம்புல என்ன மதிப்பு இருக்கா? இப்போ ஒரு செத்து போயிட்டா தூக்கி அடக்கம் பண்ணியாச்சு, அடக்கம் பண்ணி வந்து உட்காந்து திரும்பி வந்து நிற்கிறார் இப்போ வாசலில். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கப்பா? வாங்க வாங்க உட்காருங்கம்மாங்களா? ஏன் உடம்பு இல்லை? அப்போ பேயின்னு நினச்சிருவான். உடம்பு இருந்தால் தான் உயிருக்கு மதிப்பு. ரெண்டாவது உயிருக்கு உடம்பு இல்லாத முதல்ல அனுபவமே கிடையாது. அதுமாதிரி உடம்புக்கு உயிர் இல்லாமல் மதிப்பு இல்லை இல்லையா? உடலினார் கடந்து ஒரு முனி பண்டமேன்னார். ஆனால் உதாரணத்துக்கு இப்போ எனக்கு இப்போ தீபன்னு பேர். இந்த தீபன்கிற பேர் இந்த உடம்புக்கா உயிருக்கா? உடம்புக்கு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த உயிருக்கு எத்தனையோ பிறவிகளே எத்தனையோ பேர். இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எல்லாரும் அமைதியாக உட்காந்துருப்போம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கார், இங்கே தீபன் யாருன்னு கேட்டாங்க. யாரை காமிப்பாங்க? இங்கே இந்த உருவத்தை தான் காமிக்கிறது, இதுதான் தீபன்னு காமிக்கிறாங்க. இப்போ நான் மயக்கப்பட்டு விழுந்துட்டேன்னு வச்சுங்க. இப்போ மயக்கப்பட்டு விழுந்திருக்கேன், தீபன் தீபன்னு கூப்பிட்றாங்க. இந்த உடம்பு கேட்க வேண்டியதுனா ஏன்னு? வாயெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஏன் ஏன் என்னை கூப்பிட்றீங்கன்னு கேட்குதா? உயிர் அனுபவத்தில் இல்லாமல் மயக்கத்தில் போயிட்டுதுன்னா இந்த உடம்புக்கு என்ன வேலை இல்லை? ஒரு வேலையும் இல்லை. அப்போ உயிர் தான் அதை ஏன்னு கேட்கும். என் பேரை சொல்லி உடம்புக்கு பேர் சொல்லி கூப்பிட்டாலும் உடம்பு பேரை சொல்லி கூப்பிட்டாலும் கேட்கறது யார்? உயிர் தான். இதை கட்டும் உறுப்பும் அப்படின்னு ஒரு பாட்டில் விளக்குறார் மெய்கண்டா சிவஞான போதத்தில். முதல் சூத்திரத்தில் விளக்குறார், இரண்டாம் சூத்திரத்தில் விளக்குறார். அப்போது உடலும் உயிரும் வெவ்வேறு பொருளாக இருந்தாலும் ஒன்றுக்கொன்று எப்படி நிற்கிது? பிரிப்பில்லாத சம்பந்தப்பட்டு நிற்கிது. கண்ணுக்கு தனியாக பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, ஆனால் சூரிய ஒளி இல்லைன்னா என்ன கிடையாது, அதுக்கு பார்க்க முடியாது. அப்போ சூரிய ஒளி இருந்தால் தான் கண்ணுக்கு பார்வை. அப்போ உடல் உயிர் கண் அருக்கண், அருக்கன்னா சூரியன். அப்படி ரெண்டு சம்பந்தப்பட்டு, ரெண்டு தனித்தனி பொருளாக இருந்தாலும் சம்பந்தப்பட்டு நிற்பதுக்கு பிறகு அத்வைதம் என்று இதுக்கு உதாரண புகமாக சிவஞான போதத்தில் விளக்குறார். சரிதானே? இதுதான் இந்த பாட்டில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சிவப்பிரகாச பாடலில் பார்க்குறோம். இப்போது இந்த உடல் உயிர் கண் அருக்கன்கிற இந்த வார்த்தைகள் இதன் மூலமாக அத்வைதம்னா இதுதான் என்பதை வேதத்தில் உள்ள கருத்து தான் இது. ஆனால் இந்த வேதத்தில் இந்த உடலும் உயிரும் போலவும் கண் அருக்கன் போலவும் தான் உயிரும் சாமியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த மூணு பேருக்கு தெரியல தானே. மூணு பேருக்கு தெரியாதனால தான் அவங்க வெவ்வேறு உதாரணம் சொல்லுகிறார்கள். அதைத்தான் சொல்லுகிறார், புறச்சமயத்தார்க்கு இருளாய். பாட்டில் பாருங்க.